ஹலோ ஆல், நல்லா ஹெல்த்தியான முள்ளங்கி சட்னி ரொம்ப ஈஸியாக அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முள்ளங்கி சட்னி செய்கிறதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா நைஸாக துருவி இது மாதிரி எடுத்துக்கலாங்க. நல்லா மெல்லிசாக துருவும் போது முள்ளங்கி சீக்கிரமே வதங்கி வரும். இப்போ ஒரு பேன் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இவங்க கூட ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம துருவி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு கப் அளவு இருக்குங்க. முள்ளங்கி நல்லா வதங்கினா தான் அதோட வந்து அந்த பச்சை வாசனை வராது. ஸோ வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கி நல்லா வதங்கி வந்த பிறகு கால் கப் அளவுக்கு உள்ள துருவுன தேங்காய் சேர்த்து வதக்கிக்கலாங்க. தேங்காய் சேர்க்குறதுனால அந்த முள்ளங்கியோட வாசம் வராது. சட்னி ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு எப்பயுமே லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டோம்னா அதோட திட்டம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஆரம்பத்தில் முள்ளங்கி நிறையா இருக்க மாதிரி இருக்கும், வதங்கின அப்புறம் கொஞ்சமாயிடும். அதனால் உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சட்னி பதத்துக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அஞ்சு வரமிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இவங்க கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம சட்னி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா கம கமன்னு டேஸ்டான நம்மளோட முள்ளங்கி சட்னி ரெடி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வச்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.